அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு கடைகளோட விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து தொடர்ந்து வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டமில் MTP ரோடு வீரபாண்டி பிரிவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சாமநாயக்கம்பாளையமில் இது வந்துட்டு மொத்தமாக 4 சென்ட்டில் இந்த இடம் வீடு எல்லாமே வந்துட்டு கடைகளோட அமைஞ்சிருக்கு. வாட்டர் கனெக்ஷன், EB connection எல்லாமே உண்டு. 4 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. 2 கடைகள் இருக்குது, வீடு இருக்குது. வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி கடைகளோட அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு இட கடைகளோட மொத்த விலையும் வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் வீரபாண்டி பிரிவு ஏரியாவில் சாமநாயக்கம்பாளையமில் இந்த 4 சென்ட் இடத்தோட வீடு கடை எல்லாமே வந்து விற்பனைக்கு இருக்குது. வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் வந்து வரும், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.